பாஜக தலைவர் annamalai ய பதவியில இருந்து நீக்கி நடவடிக்கை எடுக்க போறாங்களா? மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்க போறாங்களா? அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிடுச்சா? அப்படி இப்படின்னு தமிழக அரசியல்ல பல கேள்விகள் மக்கள் மத்தியில பேசப்பட்டு வருது. தற்போதைய உண்மை நிலவரம் என்ன, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்னு ஜூலை மாசத்துல தமிழக பாஜக தலைவரா annamalai பொறுப்பேற்று மாவட்ட வாரியா சுற்றுப்பயணம் செஞ்சு கட்சியை பலப்படுத்துற நடவடிக்கைகளை மேற்கொண்டாரு. அப்போ அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தாலும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்ல தனித்து போட்டியிட்ட பாஜக சென்னை மாநகராட்சியிலையும் ஒரு சில வார்டை கைப்பற்றி இதர மாநகராட்சி நகராட்சிகள்ல ரெண்டாவது மூணாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தல்ல தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகளோட அதிமுகவும் பாமகவை இணைச்சுக்கிட்டு பாஜகவும் தேர்தலை எதிர்கொண்டாங்க. இந்த லோக்சபா தேர்தல்ல பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக விலக முக்கிய காரணமே கட்சியோட மூத்த முன்னோடிகளை annamalai தாறுமாறா விமர்சிச்சதுனாலதான் காரணம் சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் எதிர்வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எப்படியும் வெற்றி பெறணும்னு பல கட்சிகளும் கூட்டணி கணக்குகளை தீவிரமா போட ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக அரசியல்ல நியூ என்ட்ரி கொடுத்திருக்க தமிழக வெற்றி கழகம் தனிச்சு போட்டியிடுறதா தகவல் வெளியாகி இருக்க நிலையில சமீபத்துல டெல்லியில நடந்த amit sha edapadi பழனிசாமி இடையிலான சந்திப்பு அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்குன்னு பேசப்பட்டது. ஆனா தமிழக பாஜக தலைவரா annamalai இருந்தா கூட்டணிக்கு வர முடியாதுன்னு அதிமுக தரப்புல வலியுறுத்தினதாகவும் தொகுதி பங்கீடு, தேர்தல் பிரச்சாரம் போன்றவற்றில பிரச்சனை வரும், annamalai ய மாற்றியே தீரணும்னு நிபந்தனை விடுத்ததாகவும், அதனால annamalai ய பாஜக தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலா முன்னாடி தலைவர்களாயிருந்த எல் முருகன், தமிழிசை உள்ளிட்டோருக்கு மத்திய அரசோட முக்கிய பொறுப்புகளை வழங்கின மாதிரி இணை அமைச்சரா நியமிக்கப்படலாம்னு சொல்றாங்க. கூட்டணி கட்சிகளோட பலம் திமுகவுக்கு இருக்கதால எதிர்கட்சிகள் தனித்தனியா போட்டியிட்டா திமுகவுக்கு சாதகமா அமைஞ்சிடும்னு விவரங்களை annamalai கிட்ட amit sha உள்ளிட்ட தலைவர்கள் தெரிவிக்க, கட்சி நலன் தான் முக்கியம், தலைமை என்ன முடிவு பண்ணாலும் அதை ஏத்துக்கிறேன்னு அவர் தரப்புல சம்மதம் தெரிவிச்சிருக்கதாகவும் அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் வர்ற எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள்ல தமிழக பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தலை நடத்த மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி சென்னை வரப்போறதாகவும் சட்டசபை தேர்தல் கூட்டணி தொகுதி பங்கீடு உட்பட்ட அனைத்து முடிவுகளையும் மேலிடத்துக்கிட்ட விட்டுடுற மாதிரினா தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு நீங்களே தொடரலாம்னு, அப்படி விருப்பம் இல்லாத பட்சத்துல தலைவர் பதவிக்கான போட்டியில மேலிடம் தெரிவிக்கிற தரப்புக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு பாஜக மேலிட தலைவர்கள் annamalai ய அறிவுறுத்தி இருக்காங்களாம். அந்த வரிசையில நயினார் நாகேந்திரனுக்கு தமிழக பாஜக தலைவரா பதவி வகிக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு பேசப்படுது. annamalai தலைவரா தொடர்ந்தாதான் தமிழகத்துல பாஜகவுக்கு எதிர்காலம், இல்லைன்னா கட்சி பெரிய பின்னடைவை சந்திக்கும். அதனால அவரை எக்காரணம் கொண்டும் தலைவர் பதவியில இருந்து மாற்றக்கூடாதுன்னு தமிழக பாஜகவுல எதிர்ப்பு குரல்களும் எழுந்திருக்கான். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானுச்சுன்னா திமுகவை வெளியேற்றிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஆட்சியை பிடிப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.